Mettupalayam Annur சாலையில் ராட்சத குழாயில் உடைப்பு ஏற்பட்டு ஆக்ரோஷமாக பீச்சியடித்த தண்ணீரின் வேகம் குறைந்துள்ளது. குழாய் உடைப்பு ஏற்பட்ட இடத்தில் திருப்பூர் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சுனில். சுனில், வணக்கம். விவரங்கள் என்ன சுனில்?
வணக்கம் மேடம். இப்போ அரை மணி நேரத்துக்கு முன்பு வந்து மேட்டுப்பாளையத்தில் அடுத்துள்ள நடூர் பகுதியில வந்து திருப்பூர் மாநகராட்சிக்கு செல்ற கூட்டு குடிநீர் திட்டத்துல வந்து குழாய் வந்து உடைத்து தண்ணீர் அருவி போல வெளியேறி கொண்டிருந்தது. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பகுதியில வந்து கடந்த ஒரு வாரமாவே வந்து இந்த குழாயிலிருந்து தண்ணீர் கசிவு ஏற்பட்டு வந்ததா சொல்றாங்க இந்த பகுதி மக்கள். இன்று பாத்தீங்கன்னா அதிக அளவுல தண்ணீர் கசிவு ஏற்பட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க காலை முதலே. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சுமார் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து திடீரென்று அந்த பகுதியில வந்து குழாய் வந்து உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வந்து 50 தூரத்துக்கு வந்து வெளியேறி இருக்குது. இந்த சம்பவத்தை குறித்து இன்னைக்கு இப்பொழுது இப்போ வந்து திருப்பூர் மாநகராட்சியிலிருந்து குடிநீர் வடிகால் வாரியத்துறை அதிகாரிகளும் மேட்டுப்பாளையம் நகராட்சி அதிகாரிகளும் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்லாம் அந்த சம்பந்தப்பட்ட இடத்த வந்து குழியா இருக்குது, அதை சுத்தியும் வந்து பேரிகார்டுகள் அமைத்து அந்த பகுதியில் யாரும் செல்லாத விதமா வந்து தடுத்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அருகே உள்ள அந்த டிரான்ஸ்பார்ம் கம்பம், அது போல வந்து தோட்டத்துக்கு போகும் தென்னை மரம் எல்லாமே வந்து சேதமான அளவுக்கு தண்ணி மேலே போயிருக்குது. இப்பொழுது காவல்துறையினர் எல்லாரும் சேர்ந்து பேரிகார்டு அமைச்சு அந்த பகுதியில யாரும் செல்லாத அளவுக்கு பார்த்துட்டு இருக்காங்க மேடம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.